இருக்கிறது எல்லாமே வெரைட்டி தான். கிட்டத்தட்ட வந்து அந்த மெனுலேயே வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம் வந்து இருந்துச்சு. எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்தாங்க பாருங்க. சுட சுட இப்போதான் போலி கொண்டு வந்தாங்க. கேரட்டு அது இதுன்னு நிறைய நேமெல்லாம் வித்தியாசமா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா குக் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் போய் பார்த்தேன் நான். எல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப ட்ரெண்டியாக வேறு பண்ணுறாங்க. ஈவன் டுடே அவங்களோட மார்னிங் டிஃபன் சாப்பிட்ருக்கேன்.
ஓகே,
இப்போ மத்தியானமும் சாப்பிட போகிறேன். அவங்களோடதுன்னு ஸ்பெஷலாக இருந்து சாப்பிடணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபிஃப்டி இயர்ஸாக ஹோல் ஃபேமிலியே அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க.
மூணாவது ஜென்ரேஷனா வந்து அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ், அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க.
நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கு அவங்க எங்களுக்கு கேட்ரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ஆ
எதுவுமே ஒரு குறையும் சொல்லறதுக்கு இல்லை. ஒன்றுக்கு மேலே ஒன்று அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே
அந்த காலத்துலேருந்தே அவள் வீட்டில் கேட்ரிங் பண்ணி கொடுத்து இன்னைக்கு இந்த லெவலில் அவங்க வந்திருக்காங்கன்னா பெரிய கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சார். சூப்பர். டிஃபனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செவன் ஓ கிளாக்கே வந்து இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக.
டிஃபனில் என்னென்ன கொடுத்தீங்க பிரதர்?
டிஃபனில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு.
ம் ம் ஓகே ஆ ஓகே.
அசோகா அல்வா அண்டு ரவா தோசை இருந்துச்சு. ரவா ரோஸ்ட்டு, ரவா ரோஸ்ட்லேயே பொடி ரோஸ்ட் மாதிரி, அண்டு பொங்கல்.
இப்போ மேரேஜுக்கு வந்து இன்னும் பெட்டராக வேணும் அப்படின்னாலும் அதை நீங்கள் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஸோ கஸ்டமரோட ப்ரிஃபரன்சஸில் அவங்களுக்கு என்னென்ன மெனு வேணும், நான் இதை ஒரு இடத்துல சாப்பிட்டேன், இது ஒரு கடையில் சாப்பிட்டேன், எனக்கு அந்த மாதிரி மெனு வந்து சூஸ் பண்ண கஸ்டமர் என்னென்ன ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன வேணுன்றதை அவங்களோட ப்ரிஃபரன்ஸில் நம்ம கொடுத்துருவோம்.
ஆ ஆ டீன்னு நினைக்கிறேன் இது. அதோட மிக்ஸ் பண்ணி லைட்டாக சாப்பிட்டரலாம் எப்படி இருக்குன்னு. பாயாசம் என்னடா இவ்வளோதான் வைக்கிறாங்க, நானே ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் அப்படிதான் பிரதர் வைப்பாங்க, அதுக்கிற கப்பில் கொண்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ பாயாசத்தை அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ம் அமிர்தம். ரெண்டு கப்பு சாப்பிட்டு தான் இந்த இடத்த விட்டு எந்திரிப்பீங்க. ஐம்பத்தி ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில கலக்கிட்ட இருக்க காதம்பரி கேட்டரிங் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு பிராமினோட ஈவெண்ட் எடுத்து பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம லஞ்சுக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ வெரைட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி வெரைட்டில பார்த்தீங்கன்னா வந்து வெஜ்ஜில் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு லஞ்ச் போயிட்டே இருக்குது. நானும் வந்து சாப்பிட போறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நேற்று நைட் இருந்தே இவங்களுடைய ஈவெண்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் பிரதர், நேற்று நைட்லேருந்து டின்னர் அவங்களுக்கு ஸ்பெஷல் டின்னர் ஒன்று.
ஓகே ஓகே
ஸோ இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாமும் சம் ஒரு மினிமம் ஆஃப் ஒரு டென் வெரைட்டிஸ் ஆஃப் ஐட்டம்ஸ் இருக்கிற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு.
சரிங்க.
அண்ட் இப்போ லஞ்ச் போயிட்டுருக்கு. அண்ட் லைவ்ல நீங்களே பார்க்கலாம் அது என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்றது.
ஆமா ஆமா. இல்ல எனக்கே ஒரு டெம்டிங் ஆகுது. ஆக்சுவலா என்னன்னா நான்வெஜ் பார்த்தா தான் நிறைய பேருக்கு டெம்ட் ஆகும்.
கண்டிப்பாக
ஆனா நீங்க இவ்வளவு வெரைட்டில வந்து வெஜ் வச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப டெம்ட் ஆகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஆஃப் ஒரு fifteen varieties of meals இருக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும் இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா.
ம் okay okay okay
இது பியூர் அண்ட் பியூர் வந்து பார்த்தீங்கன்னா பிராமின் ஸ்டைல் ஃபுல்லாகவே, ஓகேங்களா?
okay okay
ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு கூட நீங்கள் அப்படியே பார்க்கலாம். நீங்கள் வெஜ் போலிலேருந்து பருப்பு போலி, புளி சாதம் இருக்கும், உருளைக்கிழங்கு காரக்கறி, இந்த சேனா பூசணி கூட்டுக்கறி, அதாவது கூட்டு இல்லாமல் கூட்டுக்கறி அது மாதிரி, அண்ட் கதம்ப சாம்பார், உங்களுக்கு மல்டிபிள் வெஜிடபிள்ஸ்.
ஓகே ஓகே ஆ ஆ ஓகே ஓகே okay ஆ ஓகே ஆ கதம்ப சாம்பார்னா எல்லா வெஜ்ஜும்.
ஆமாம், ஒரு மினிமம் ஆஃப் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெரைட்டி ஆஃப் வெஜிடபிள்ஸை வந்து போட்டு சாம்பாராக பண்ணுவோம்.
ஆ ஆ அது பேர் கதம்ப சாம்பார்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதாவது கதம்பமாக இருக்கிறதுனால கதம்ப சாம்பார், ரசம் அண்ட் பாலாடை பிரதமன்.
ஓகே. ஆ ஆ கதம்ப சாம்பார் இதுங்களா?
ஆமாம்,
ஓ, பார்க்கும்போது சூப்பராக இருக்கே பிரதர்.
பால் அடை பிரதமன்.
குல்ஃபி ஐஸை உருக்குன மாதிரி இருக்கு.
இது இந்த அடை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஓனாக நம்ம தயாரித்து நம்ம பண்ணுறோம்.
ம். அப்படிங்களா?
ஆமாம், கடையில் வாங்குற அடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
இது நீங்கள் சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும், அண்ட் பார்க்கும்போது கூட தெரியும் கொஞ்சம்.
வா, சூப்பரா இருக்கு.
ஆ
நானே ஒரு ரெண்டு டம்ளர் சாப்பிடலான்னு இருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்க பிரதர்.
இஞ்சி புளி இருக்குது.
இஞ்சி புளிங்களா இது பேரு?
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர்லாக ஒரு பிராமின் ஸ்டைல் குவிசின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கவே கம்ப்ளீட் ஆகாது.
ஓகே. ஆ. ம். ப்ராப்பர் பிராமினோட ஸ்டைலில் வந்து நீங்க பண்ணிருக்கீங்க இன்னைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. சர்வ் பண்றவங்க கூட பாத்தீங்கன்னா வந்து பிராமின் தான் வேணும்னு கேட்டாங்க. அதுவும் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும், யங் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும் அப்படின்றப்போ வந்து அவங்க வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக. அது ஸோ ஆஸ் பர் the ஆமாம், ஈவெண்ட் எப்படி இருக்குது அண்டு கஸ்டமர் நமக்கு எப்படி அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அவங்க இல்லை எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸாக கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா ஸ்பீடாக வேலை செய்கிற மாதிரி ஆளுங்க வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா அந்த மாதிரி.
ஓகே. ஆ. ஓகே, பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ லீஃபில் உட்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் வந்து இவங்களை சூஸ் பண்ணினோம் அப்படின்னா இவங்க எல்லாருமே பக்கா பிராமின்ஸ்.
ஆ. பிராமின்ஸ்.
ஆமாம்.
ஓகே.
அண்ட் இது வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது உங்களுக்கு பரிகாரம் இதெல்லாம் பண்ணுற வாத்தியாரெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட ஃபேமிலி தான் இவங்க.
ஆ. ஆமா ஆமா. Okay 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 okay.
so பக்கா ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஃபேமிலி இவங்க.
பிராமினோட இது. okay okay.
So as Per அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ்னால நம்ம இவங்க எல்லாருமே சர்வ் பண்ணுறவங்க எல்லாருமே பிராமின்ஸ் தான் வந்திருக்காங்க.
ஆ. ஓகே. இன்னைக்கு என்ன ஈவெண்ட்டுங்க பிரதர்?
இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக ரெண்டு ஈவெண்ட்டு கொலைட் பண்ணி பண்ணுறாங்க.
ஓகே
ஒன்று வந்து சஷ்டிப்த பூர்த்தின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து அறுபதாவது பிறந்த நாள்.
ஓகே. ஓ ஓகே. ஏஜ் இருக்கவங்களுக்கு அறுபதாவது பிறந்த நாள்.
ஆமாம், அறுபதாவது பிறந்த நாள்.
ஓகே.
ஓகேங்க, அதாவது அறுபதாம் கல்யாணம்.
கல்யாணம்.
ஆமாம், அறுபது வயசு முடிஞ்சு அவங்களுக்கு இது பண்ணுறது.
Okay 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 okay.
ஓகேங்களா. இன்னொன்று வந்து அவங்களுடைய பேத்திக்கு வந்து ஆண்டு நிறைவு, அதாவது ஃபஸ்ட்டு வருஷம்.
ஓ, ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியா?
ஆமாம், ஃபஸ்ட்டு வருஷம்.
இங்க பாருங்க, ரெண்டு ஈவெண்ட்டையும் கொலாஜ் பண்ணி வந்து இன்னைக்கு பண்றாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிராமின் ஸ்டைலில் ஃபுட்டு கேட்டப்போ வந்து நம்ம பிரதர் வந்து அட்டன் பண்ணி சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து பார்க்கும்போதே நல்லா நீட்டாக சூப்பராக வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்ன டைமுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பக்கா பண்றாங்க. மார்னிங் டிஃபனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செவன் ஓ கிளாக்கே வந்து இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக.
டிஃபன்ல என்னென்ன கொடுத்தீங்க பிரதர்?
டிஃபனில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு.
ம்.
அசோகா அல்வா அண்டு ரவா தோசை இருந்துச்சு, ரவா ரோஸ்ட்டு, ரவா ரோஸ்ட்லேயே பொடி ரோஸ்ட் மாதிரி, அண்டு பொங்கல், வெண்பொங்கல் வந்து ரெண்டு வெரைட்டி ஆஃப் வெண்பொங்கல்.
ம். ஓகே. ஆ. ஓகே. ஆ. ஆ.
ஒன்று இங்கே லைவ் கவுண்டர் கீழே நம்ம போட்டுட்ருக்கோங்க.
ரோஸ்டெல்லாம் எப்படி இந்த ஸ்பாட்லேயே உடனே போடுற மாதிரியா? ஓகே.
ஆமாம். ஸோ ஏன்னா உங்களுக்கு ரோஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சூடாக இருந்தால் from from the heat to plate போனால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமா, சூடாக தான் கொடுக்க முடியும். கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
ஸோ அது ஆறிச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான ஆசையே வராது. ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே லைவ்ல இங்கே.
கண்டிப்பா. Okay okay okay.
So எந்த வென்யூ நம்ம எடுக்கிறோமோ அந்த வென்யூலேயே லைவ் கவுண்டர்ஸ்க்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா அங்கேயே லைவ் கவுண்டர்ஸ் நம்ம சூஸ் பண்ணிடுவோம்.
ஆ. ஆ ஆ. கண்டிப்பாங்க பிரதர்.
ஸோ பூரி, தோசை,
ஆ ஆ. டிஃபன்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம், எல்லாமே வந்துடுவாங்க.
ஓகே. அதுல புதுசா என்ன பண்ண முடியுமோ அதில் பெட்டரா நீங்க வந்து பண்ணி கொண்டு வந்துறீங்க.
கண்டிப்பாக
இப்போ மேரேஜுக்கு வந்து இன்னும் பெட்டரா வேணும் அப்படின்னாலும் அதுவும் நீங்க பண்ணி கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஸோ கஸ்டமரோட ப்ரிஃபரன்சஸில் அவங்களுக்கு என்னென்ன மெனு வேணும், ஏன்னா அவங்கவுங்களுக்கு இப்போ ஒரு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நான் இதை ஒரு இடத்துல சாப்பிட்டேன், இது ஒரு கடையில் சாப்பிட்டேன், எனக்கு அந்த மாதிரி மெனு வந்து சூஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் அவங்களோட கல்யாணத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆ. ம். கண்டிப்பா. ஆ. கண்டிப்பா. நிறைய இடத்துல மினி டிஃபன்லாம் நம்ம ஹோட்டல்ல சாப்பிடுவோம்.
எக்ஸாக்ட்லி
அதை அப்படியே கரெக்டாக செட் பண்ணியிருப்பாங்க. அந்த மினி டிஃபன்ன்றது வந்து நம்ம இந்த மேரேஜ் கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு பார்ப்பாங்க.
எக்ஸாக்ட் ஆமாம், கண்டிப்பாக அந்த மாதிரி. ஸோ அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம்.
கண்டிப்பா. சரிங்க சரிங்க.
ஸோ இதில் என்னென்ன வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணுமோ அது அவங்க கஸ்டமர் என்னென்ன ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன வேணுன்றதை அவங்களோட ப்ரிஃபரன்ஸில் நம்ம கொடுத்துருவோம்.
ஆ ஆ
ஸோ அது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அவங்க அந்த மாதிரி.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க. ஸோ இப்போ வந்து நீங்க வெஜ்ஜு தான் பண்றீங்க, நான்வெஜ் நம்ம இல்லை?
பியூர் வெஜ் தான் பிரதர், பியூர் veg மட்டும்தான்.
ஓகே ஓகே, பியூர் வெஜ்ஜு தாங்க. உங்களுடைய ஈவெண்ட்டு இல்லை பார்த்தீங்கன்னா மேரேஜ் இல்லை வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, மினிமம் மெம்பர்ஸ்னால் எவ்வளோலேருந்து பண்ணுறீங்க?
மினிமம் ஆஃப் டென் ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ்லேருந்தே கொடுக்கலாங்க.
ஓ, டென் ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ்லேருந்து நீங்கள் ஆர்டர் பேஸ்டாக வந்து எடுத்து நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஆர்டர் பேசிஸ் தான். ஆமாம்,
பாருங்க, பத்து பதினஞ்சு பேர் இருந்தால் கூட உங்களுக்கு ஆர்டர் பேஸில் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வெஜ் மட்டும் தான் பண்ணுறாங்க, நான்வெஜ் யாரும் கால் பண்ண வேண்டாம் இவங்களுக்கு, சரிங்களா? வெஜ்ஜில் உங்களுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் என்ன வேணுமோ உங்களுக்கு அது வந்து கேரண்டடாக சொல்லலாம், சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஸோ பின்னாடி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பந்தி எனக்கு தெரிஞ்சு முடிய போகுதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இதுக்கு அடுத்த பந்தி வந்து உட்காருவாங்க, நானும் வந்து சாப்பிட்றேன். கண்டிப்பாக டிஸ்பிளேல இருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ லோக்கல் நம்ம கோயம்புத்தூர்ல எடுத்துகிட்டு இருக்கோங்க பிரதர்.
ஓகே சிங்கநல்லூரில் இருக்கும்.
உங்கள் லொக்கேஷன் சிங்காநல்லூர்ல? சிங்காநல்லூர். இப்போ வெளியூரில் இப்போ சென்னையில் பார்க்குறாங்க, இல்லை வந்து அதர் ஸ்டேட்டு இல்லை வேற சவுத் சைடு இந்த சைடு வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பார்க்குறாங்கனாலும் அங்கேயும் நீங்கள் போய் பண்ணுவீங்க?
ஓகே, பண்ணி கொடுப்போம் பண்ணி கொடுப்போம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
நாங்கள் பெங்களூர் அண்ட் பாம்பே வரைக்குமே போய் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ.
ஓ, சூப்பர் சூப்பர். கிட்டத்தட்ட அவங்க வந்து மூணாவது தலைமுறை.
ஆமாம், ஆக்சுவலாக எங்கள்
அதாவது இவங்க தாத்தா பண்ணாங்க, இவங்க அப்பா எடுத்து பண்ணாங்க, இப்போ இவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது தலைமுறை. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து இந்த ஜேர்னி போயிட்டு இருக்கு இவங்களுடைய இந்த ஒர்க்கு. காதம்பரியோட இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நூறு வருஷத்துக்கு போகுன்றதை நம்ம நம்புவோம், சரிங்களா?
கண்டிப்பாக. Thank you.
ஏன்னா பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய பட்ஜெட் சொன்னீங்கனாலும் அந்த பட்ஜெட்டில் ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு பட்ஜெட் பிரச்சனை இல்லை, எனக்கு பெஸ்ட்டாக பண்ணுங்க அப்படின்னாலும் அதுலேயும் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்
உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கஸ்டமைஸ் வந்து இவங்களால பண்ணி கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இப்போ அப்படியே சாப்பிடலாம் நம்ம, வாங்க. ஸோ மேடம் ஒருத்தவங்க இருக்காங்க. Hi madam.
Hello.
So இவங்களோட catering service எப்படி இருக்கு?
காதம்பரி catering service பற்றி நான் சொல்லணுன்னா ஃபிஃப்டி இயர்ஸாக அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஓகே.
அதில் சுபாரமணன் பற்றி எனக்கு ரொம்பவே, எனக்கு நெய்பராக இருந்தாங்க முதல்ல எல்லாம்.
ம்
இப்போ தான் அவங்க மாறி போயிட்டாங்க.
ஓகே
வேறு இடத்துல ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணி அவங்க ரொம்ப நல்லா குக் பண்ணிகிட்ருக்காங்க. அதையும் போய் பார்த்தேன் நான். எல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப ட்ரெண்டியாக வேறு பண்ணுறாங்க. நேற்று கூட ஒரு ஈவெண்ட்டில் வந்து நான் ஈவினிங் டிஃபன் சாப்பிட்டேன்.
ஓகே
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ஐட்டமும் நல்லா இருந்தது.
ஓகே ஓகே
ஈவன் டுடே அவங்களோட மார்னிங் டிஃபன் சாப்பிட்ருக்கேன்.
ஆ
இப்போ மத்தியானமும் சாப்பிட போகிறேன். அவங்களோடதுன்னு ஸ்பெஷலாக இருந்து சாப்பிட்ணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
கண்டிப்பா.
ஸோ அவங்கள பற்றி சொல்லணுன்னா இதுதான்.
ஓகே.
ஃபிஃப்டி இயர்ஸாக ஹோல் ஃபேமிலியே அவங்க இது பண்ணிகிட்ருக்குறாங்க.
மூணாவது ஜென்ரேஷனா வந்து அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ், அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஓகே.
சுபா ரமணன், ரமணன் அண்ட் அவங்களோட பையன் ரவி இப்போ அவங்க சேர்ந்துருக்குறாங்க இதில்.
ம் ம் ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போத்த ஜெனரேஷனுக்கு வேணுங்கிற மாதிரியும் அவங்க ந- நல்லாவே பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பா. மெயினாக என்னன்னா எல்லாரும் நான்வெஜ் எதிர்பார்க்குற இடத்துல வெஜ்ஜில் நான்வெஜ் டேஸ்ட்டுக்காகட்டும் எதுவுமே அந்த இடத்துல நான்வெஜ் இல்லைன்ற ஃபீல் வந்து இருக்காது.
கரெக்ட். ஃபீல் எஸ், அப்படிதான். அதே மாதிரி தான் அந்த நான்வெஜ் நினைப்பே இல்லாத மாதிரி தான் அவங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அதான் சொல்கிறேன், ட்ரெண்டியாக இப்பத்த ஜெனரேஷனுக்கும் ஏற்ற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா. So இவங்களுடைய Event ஃபங்க்ஷனுக்கெல்லாம் தாராளமாக கூப்பிடலாங்களா?
Very good, all the best. கண்டிப்பாக கூப்பிடலாம். நல்ல நம்பிக்கையாக நல்லா கூப்பிடலாம், எந்த பிரச்சனையும்
இப்போ தான் இவங்க கேட்ரிங்காக தெரியும். உங்களை ஃப்ரெண்டாகவே எங்களுக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். நாங்கள் எல்லாமே நெய்பர்ஸ் தான்.
சரி, ஓகே,
ரொம்ப நல்ல மாதிரி நம்பி கொடுக்கலாம். எல்லாமே நிறைவாக பண்ணி தருவாங்க.
கண்டிப்பாங்க. ஸோ தாராளமாக நீ வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கங்க. இவங்களாம் வந்து ரொம்ப வருஷமாக இவங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் ஸோ காதம்பரி கேட்ரிங் தான். காதம்பரி கேட்ரிங் இல்லாமல் இவங்க ஈவெண்ட்டே நடக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி வந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கூட சார் இருக்காங்க. சார், இப்போ காதம்பரி கேட்ரிங் அவங்க வந்து எப்படி சர்வ் பண்ணுறாங்க, ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குது?
காதம்பரி கேட்ரிங்கை பற்றி சொல்லறதுன்னா சொல்லறதுக்கு அளவே கிடையாது.
ஓகே. ஆ
ஏன்னா ரொம்ப வருஷமாக அவங்க ஃபேமிலி எங்களுக்கு ரொம்ப அனுபவம்.
ஓகே. ஓ
எங்கள் இல்லங்களில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கு அவங்க எங்களுக்கு கேட்ரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
எதுவுமே ஒரு குறையும் சொல்லறதுக்கு இல்லை.
ஆ okay ஓகே ஓகே
ஒன்றுக்கு மேலே ஒன்று அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி நல்லா குட் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
எதுவுமே ஒரு குறையினது சொல்லல. அது மாதிரி அவள் வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள்லேருந்து எங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க சார். தெரியும்.
அப்போலேருந்து அந்த குழந்தைகள் காதம்பரியும் தெரியும், அவர் பிரதர், அது மாதிரி அவள் அப்பா அம்மாலாம் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் க்ளோஸு.
ஓகே ஓகே okay okay okay.
அந்த காலத்துலேருந்தே அவள் வீட்டில் கேட்ரிங் பண்ணி கொடுத்து இன்னைக்கு இந்த லெவலில் அவங்க வந்திருக்காங்கன்னா பெரிய கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ super sir, super super.
அவங்க இனியும் மேலுக்கு மேலே வந்து நிறைய இந்த மாதிரி ஃபுட்டு எல்லாருக்கும் சப்ளை பண்ணட்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ காதம்பரி கேட்ரிங்கில் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து காதம்பரி கேட்ரிங் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா அவங்க தாத்தா காலத்துல இருந்து அவங்க அப்பா இப்போ அவங்க வந்து இந்த ஜென்ரேஷனில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ரிவ்யூ பார்த்துட்டு இருப்பீங்க, சார் எப்படி சூப்பராக ரிவ்யூ கொடுத்துருக்காருன்னு. தாராளமாக நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன ஈவெண்ட் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு பெரிய மேரேஜோ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கார்பரேட் ஈவெண்ட் ஆகட்டும், எதாக இருந்தாலும் தாராளமாக இவங்களை வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கூப்பிடுங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. காதம்பரி catering service எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸ்பீடாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு சர்வ் பண்ணுறாங்க. வெரைட்டி மட்டும் எவ்வளோ இருக்குன்னு இங்கே வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறது எல்லாமே வெரைட்டி தான். கிட்டத்தட்ட வந்து அந்த மெனுலேயே வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம் வந்து இருந்துச்சு. எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. பாருங்க, சுட சுட இப்போதான் போலி கொண்டு வந்தாங்க. கேரட்டு அது இதுன்னு நிறைய நேமெல்லாம் வித்தியாசமா இருந்துச்சு. சரிங்களா? உங்களுக்கு வெஜ்ஜில் இவ்வளோ வெரைட்டியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காதம்பரி கேட்டரிங்க வந்து சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு வெஜ்ஜில் பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பிட உட்காந்தாச்சுங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நெய்யின்னு நினைக்கிறேன் இது, அதோட மிக்ஸ் பண்ணி லைட்டாக சாப்பிட்டரலாம் எப்படி இருக்குன்னு.
எல்லாமே இவங்க ஹோம்மேடாக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த ஏதோ கதம்ப சாம்பார் ஏதோ சொன்னாங்க, இது நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் தரமா இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வைப்பாங்களா பிராமினோட இது அவங்க ஈவெண்ட்ல. ஸோ இது வந்து புளி சாப்பாடுன்னு நினைக்கிறேன், தனியாக இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பாயாசம் என்னடா இவ்வளோதான் வைக்கிறாங்க, நானே ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் அப்படிதான் பிரதர் வைப்பாங்க, அதுக்கிற கப்பில் கொண்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ பாயாசத்தை அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ம் அமிர்தம். ரெண்டு கப்பு சாப்பிட்டுட்டு தான் இந்த இடத்த விட்டு எந்திரிப்பேன் நான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, உண்மையிலே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. அது சாப்பாடு வந்து உங்களுக்கு சால்ட்டு தனியாக வச்சுருப்பாங்க, வேணா நீங்கள் போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லா நீங்கள் ஹோட்டலுக்கே போனாலும் சால்ட்டு தனியாக வச்சுருப்பாங்கல்ல, நம்ம எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு கூட்டு ம் நல்லா சர்வ் பண்ணுறாங்க. இது என்னதுங்கண்ணா இது?
மோர் குழம்பு உருண்டை.
மோர் குழம்பு உருண்டையா?
உருண்டை.
இங்கே பாருங்க, மோர் குழம்பு உருண்டையா.
மோர் குழம்பு உருண்டை.
ம் ம் நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்குது. அதே இது இது ரவைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா ரவை என்னன்னு தெரில, பார்க்குறதுக்கு ரவை மாதிரி இருந்துச்சு, நல்லா வித்தியாசமா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டெல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே டேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ அது வந்து இவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் காம்பவுண்ட் கிடையாது, இது வந்து ப்ராப்பர் பிராமினோட ஸ்டைலு. இது எல்லாமே அவங்க ஈவெண்ட்னா இதெல்லாம் இருக்குன்ட்டாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அது வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நெய்யும் ரொம்ப அருமையா இருக்குங்க. போலி போலி போலியில வந்து மேல வந்து அந்த ஜீரா ஊத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெய்யுங்களா அது? நெய்யுங்களா? ம் நல்லா இருக்கு. நெய் மேல ஊத்திருக்காங்களா, அந்த நெய்யோட வாடை வந்து சூப்பரா இருக்குங்க. ஸோ வடை எல்லாமே இருக்கு, என்ன வேணும் வெஜ்ஜில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தரமா வந்து கொடுக்க மாட்டாங்க எங்கேயும். நல்லா குவாலிட்டியா சாப்பாடு வந்து எந்த விதத்துல குறை சொல்ற மாதிரியே இல்லை, நல்லா இருக்கு. வடை ம் மசால் வடை மசால் வடை மசால் வடை தாயாண்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்பளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது இது என்னன்னு தெரியல, இது என்னது?
இந்த வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, குக்கும்பர் குக்கும்பர்,
வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, குக்கும்பர், குக்கும்பரோடது குக்கும்பர்.
பாலாடை பிரதமன்,
இங்க பாருங்க, பாயாசம் வந்துருச்சு பாத்தீங்களா?
பாலாடை பிரதமன்.
பாலாடை பிரதமன், பாலாடை பிரதமன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கு கூட்டு இருக்குது, கிழங்கு கூட்டு. ஸோ இது வந்து ஏ செமையா இருக்குது, அது வித்தியாசமா இருக்குங்க. ஆக்சுவலாக அது வந்து உங்களுக்கு பா ஊறுகாய் நினைச்சேன் நான். ஆனால் சாப்பிட்டா ஒரு மாதிரி இனிப்பு, புளிப்பு, துவப்பு எல்லாமே மிக்சிங்காக இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அது இது பேர் என்னன்னு தெரில, கேட்போம் யார். ஆனால் பேர் இஞ்சி புளி. ஆ ஓகே. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இஞ்சி புளியா. ஸோ இஞ்சி புளி செமையாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஈவெண்ட்டுக்கு ஏதாவது நீங்கள் இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா இஞ்சி புளி வந்து கேளுங்க, செமையாக இருக்குது. உண்மையிலே ஒர்த்தாக இருக்குங்க, நல்லா இருக்கு. ஓகே, ஸோ ஃபைனலாக அப்படியே வந்து நான் சாப்பிட்டுறேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு ரெண்டு கப்பு சாப்பிட்டுட்டு தான் போவேன் நான், சரிங்களா? உண்மையிலே இருக்கு ஒர்த்துங்க இந்த பாயசம். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தவங்க இந்த பாயசத்தை மறக்கவே மாட்டாங்க. குல்ஃபியை உருக்கி சூடு பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுங்க, வேற லெவல்ல இருக்கு. நான் அப்படியே சாப்பிட்டுறேன், சாப்பிட்டுட்டு உங்களை மீட் பண்றேன். இவங்க தான் இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து இங்க நடத்திட்டு இருக்காங்க. Hi madam.
Hi. Hi.
So ஆக்சுவலாக உங்களுடைய குழந்தைக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே, ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிங்களா?
ஆ ஆமா.
ஸோ உங்களுடைய மாமியார் உங்களுக்கு வந்து இன்னைக்கு அறுபதாம் கல்யாணம்.
ஆமா.
ஓகே, எப்படி இருந்துச்சு இங்கே உங்களுடைய கேட்ரிங் இதெல்லாம்?
நல்லா பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே. ஸோ வெஜ் இதெல்லாம் எப்படி நல்லா இருந்துச்சுங்களா? பேசிக்காக இருந்துச்சுங்களா இல்லை சாப்பிடும்போது டேஸ்ட் எது?
எல்லாமே சூப்பரா தான் இருந்துச்சு.
ஓகே, எப்படி இவங்களை உங்களுக்கு காண்டாக்ட் பண்ண தோணுச்சு?
இவங்க தெரிஞ்சவங்க ம் அதனால தெரியும்.
ஓகே, ரொம்ப கூச்சப்படுறீங்க.
அதனால.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா காண்டாக்ட் பண்ணீங்க.
ஆ ஆமா.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக நானும் சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டதுல அந்த பாயாசம் ஒன்று கொடுத்தாங்க, உண்மையிலே ஒருத்தர்.
ஆ.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்ல, இனிமே தான் சாப்பிடணும்.
இனிமேல் சாப்பிடணுமா?
ஆமா.
முதல்ல போய் அந்த பாயாசத்தை சாப்பிடுங்க. அந்த கேரளா ஸ்டைலில் மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா மாமனார் கேரளா தான்.
ஓகே
ஸோ அதனால் பாலக்காடு ஸ்டைல் ப்ளஸ் தமிழ்நாடு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ஆ அதனால.
ஓகே ஓகே ஓகே. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபுட் எல்லாமே. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, இவங்களுடைய ஈவெண்ட்டுக்கெல்லாம் வந்து தாராளமாக இவங்களை கூப்பிடலாங்களா?
ஆ, தாராளமாக கூப்பிட்லாம்.
தாராளமாக கூப்பிடலாம்.
ஆ கூப்படலாம்.
கொஞ்சம் நெகோஷியபிளாக தான் இருக்கும் இவங்கக்கிட்ட.
ஓகே
பட் ஆனால் நம்ம ப்ராப்பராக சொல்லிடணும், இத்தனை பேர் வராங்க அப்படிங்கிற சொல்லிட்டோம்னா கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் அமௌண்ட்.
ஓகே. ஆள் கம்மியாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதிகமாக
ஆ.
ஆ, அது கொஞ்சம் நம்மளும் அசியூம் பண்ண முடியாது.
வந்துட்டா நம்ம அவங்க அவங்க ஒன்றும் செய்ய முடியாது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளே கூப்பிட்றவங்களே அசியூம் பண்ண முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான் வேறு.
கண்டிப்பாங்க. உங்களுடைய மேரேஜ் இல்லை வீட்டில் ஏதாவது ஈவெண்ட் வைக்கிறீங்க, இல்லை வந்து கார்பரேட்டில் ஏதாவது ஈவெண்ட் வைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்பிளே இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிஃபோராக முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. நிறையா வந்து அவங்களும் ஈவெண்ட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து புக் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ என்னுடைய மீட் பண்ண Tamil Vlogger. By.